அனைவருக்கும் RCCயின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது என்ன வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, 2299 கிராம உதவியாளர் நியமிக்க அரசுலேருந்து உத்தரவு வந்திருக்கு. இப்போ பாருங்கள், தமிழகம் முழுவதும் 3 ஆண்டுகளுக்கு மேலாக காலியாக இருக்கும் 2299 கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப மாநில அரசு வந்து உத்தரவு போட்டுருக்காங்க. மாவட்ட வாரியாக காலி பணியிடங்களுக்கான விவரம் வெளியிடப்பட்டது. பார்க்கலாம். நான் வேக்கன்சி எப்படி கொடுத்துட்டாங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எவ்வளோ வேக்கன்சி சொல்லிட்டாங்க. அரியலூருக்கு வந்து 21 வேக்கன்சி, சென்னைக்கு 20, செங்கல்பட்டுக்கு 41, கோயம்புத்தூருக்கு 61, கூடலூருக்கு 66, திண்டுக்கலுக்கு 29, தருமபுரிக்கு 39, ஈரோடுக்கு 141, காஞ்சிபுரத்துக்கு 109, கள்ளக்குறிச்சிக்கும் கன்னியாகுமரிக்கும் ஒரு போஸ்டிங் கூட இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா கரூருக்கு வந்து 27, கிருஷ்ணகிரிக்கு 33, மதுரைக்கு 155, மயிலாடுதுறைக்கு வந்து 13 கொடுத்துருக்காங்க. அடுத்தது நாகப்பட்டினம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 5 கொடுத்துருக்காங்க. நாமக்கல் 68, பெரம்பலூர் 21, புதுக்கோட்டை 27, ராமநாதபுரம் வந்து 29 கொடுத்துருக்காங்க. ராணிப்பேட்டை வந்து 43, சேலம் வந்து 105 கொடுத்துருக்காங்க. சிவகங்கை வந்து 46. அடுத்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூருக்கு 305 கொடுத்துருக்காங்க. தஞ்சாவூருக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 305 கொடுத்துருக்காங்க. அதிகமான வேகன்சி கொடுத்துருக்காங்க. தேனிக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 25, திருவண்ணாமலைக்கு 103, திருநெல்வேலிக்கு 45, திருப்பூருக்கு 102, திருவாரூருக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 139, திருவாரூருக்கு மொத்தம் 139, திருவள்ளூருக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 151, திருச்சிராப்பள்ளிக்கு 104, தூத்துக்குடிக்கு 77 வேகன்சி போட்டுறாங்க. நீலகிரிக்கு இல்லை, ஒன்று கூட இல்லை. தென்காசிக்கு வந்து 18 கொடுத்துருக்காங்க. அடுத்தது திருப்பத்தூருக்கு வந்து 32, விருதுநகருக்கு 38, வேலூருக்கு 30, விழுப்புரத்துக்கு 31. மொத்தமாக 2299 வேக்கன்சி விட்டுருக்காங்க. மொத்தம் எவ்வளோ போஸ்ட் பாருங்கள், 2299 கிராம உதவியாளர் நியமிக்க அரசு உத்தரவிட்டுருக்காங்க. நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.